சுக்கிரன் வந்து நம்மளோட ராசி கட்டம் இல்லைன்னா நவாம்சம் அதில் எந்த வீட்டில் இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து நம்மளோட வாழ்க்கை துணை மற்றும் செல்வ நிலையை பற்றி நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ராசி கட்டங்கிறது என்னென்னா நம்மளோட வாழ்க்கை, வாழ்க்கையோட நிகழ்வுகள், நம்மளை இந்த உலகத்தில் இருக்க எல்லாரும் எந்த குணமாக நினச்சி பார்க்குறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம ராசி கட்டத்தின் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். நவாம்சம் அப்படிங்கிறது என்னென்னா நம்மளோட குடுப்பினை, நம்மளோட உண்மையான குணம் என்னங்கிறத நம்ம நவாம்சமில் தெரிஞ்சுக்க முடியும். சுக்கிரன் வந்து பன்னெண்டு வீட்டில் எந்த வீட்டில் இருக்காரு அப்படிங்கிறத பொறுத்து இந்த பலன் வந்து மாறும். அதுபோக சுக்கிரன் இருக்கும் வீட்டின் அதிபதி அவங்க வந்து எந்த கிரகங்களோட கூட்டமைப்போட இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்தும் இந்த பலன் வந்து வேறுபடும். தீய கிரகங்களோட இருக்காங்க அப்படின்னா நமக்கு வந்து இதோட பலன் வந்து குறைவாக கிடைக்கும். சுப கிரகங்களோட இருக்காங்க அப்படின்னா இந்த பலன்கள் வந்து நமக்கு இன்னுமே நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். இது போக சுக்கிரனோட வேற என்னெல்லாம் கிரகங்கள் வந்து கூட்டு சேர்ந்து இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்தும் பலன்கள் வந்து வேறுபடும். இது வந்து நம்ம சுக்கிரனை வச்சு சொல்லக்கூடிய பொது பலன். சுய ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் எந்த கிரகங்களோட கூட்டு சேர்ந்து இருக்குது, எந்த கிரகங்களின் பார்வைகள் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து பலன்கள் வந்து மாறுபடும். இருந்தாலும் இது வந்து பொதுவாக எல்லாருக்கும் ஓரளவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். சுக்கிரன் உங்களோட ராசி கட்டம் இல்லைன்னா நவாம்சம்ல பத்தாம் வீட்டில் அல்லது மகர வீட்டில் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக உங்களை பற்றி எல்லாருக்கும் ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கும். நீங்கள் வந்து யதார்த்தமான ஒரு ஆளாக இருப்பீங்க. நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் யார்கிட்டேயும் நெருங்கி பழக மாட்டீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் போகிறதா இருந்தாலும் சரி, அவங்க வந்து உங்கள் கூட வந்து நிலச்சி இருப்பாங்க, இது வந்து ஒரு லாங் டேர்மாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட வந்து பழகுவீங்க நல்லா. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்ட பெருசாக பழக மாட்டீங்க. கடின உழைப்பு, பொறுமை, புத்தி கூர்மை, நுணுக்கம் இதெல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி தான் உங்களோட வேலை இல்லைன்னா பிஸ்னஸில் நீங்கள் வந்து முன்னேறுவீங்க. உங்களோட வாழ்க்கை துணையும் கடின உழைப்பாளியாக இருக்கலாம். அவங்களும் வந்து வாழ்க்கையில் ஒரு நோக்கம் வச்சுட்டு அதை நோக்கி ஓடுறவங்களா இருப்பாங்க. உங்களோட வாழ்க்கை துணை வந்து உங்கள் கூடயே வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் செய்கிற வேலை இல்லைன்னா தொழில் மூலியமாக உங்களுக்கு வந்து அறிமுகமானவங்களா இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் பூர்வ ஜென்ம பந்தமாக கூட இருக்கலாம். நீங்கள் உங்கள் மேரேஜ் லைஃப்பில் வந்து நிறையா எஃபர்ட்ஸ் போடணும். அந்த மாதிரி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா தான் உங்கள் திருமண வாழ்க்கை வந்து கஷ்டம் இல்லாமல் இருக்கும். நீங்கள் உங்கள் திருமண வாழ்வில் பொறுப்புடன் இருக்க வேண்டும். அப்போது தான் வாழ்க்கை நிலைத்து இருக்கும். நீங்களும் உங்கள் வாழ்க்கை துணையும் ஏதாச்சும் ஒரு கனவு வச்சுட்டு அந்த கனவுக்காக உழைக்கிறவங்களா இருப்பீங்க. ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் அதுக்காக உழைச்சி காசு சம்பாரித்து சேர்த்தி நீங்கள் வந்து வீடு வாங்குவீங்க.
இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பேருமே ஒரே நோக்கத்தை வந்து குறிக்கோளாக வச்சுட்டு உழைச்சிட்டு வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்கள் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். அதில் எதுவும் பெரிய பிரச்சனை வராமல் இருக்கும். நீங்கள் நிறைய செல்வ செழிப்புகளையும் சேர்க்க முடியும். இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் வந்து உங்களோட பொறுப்பு என்ன அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் ரெண்டு பேருமே நடந்துக்கிறது ரொம்ப அவசியம். அந்த மாதிரி இருக்கப்போ உங்களுக்கு வந்து எந்த பெரிய பிரச்சனைகளும் வராமல் இருக்கும் வாழ்க்கையில். உங்களுக்கு ஏற்ற ப்ரொஃபஷ்னல் ஃபீல்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசியலாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பெரிய நிர்வாகத்தில் வந்து நீங்கள் வேலை செய்யலாம், இல்லைன்னா ஒரு பெரிய நிர்வாகத்துக்கு நீங்கள் வந்து ஓனராக கூட இருக்கலாம். டிசிப்ளினாக இருக்கக்கூடிய ஜாப்ஸான ஆர்மி, அட்மினிஸ்ட்ரேஷன், போலீஸ் இந்த மாதிரியான வேலைகளும் உங்களுக்கு வந்து நல்லா செட் ஆகும். அப்படி இல்லைன்னா நீங்கள் எந்த பிஸ்னஸ்னாலும் பண்ணலாம். எந்த பிஸ்னஸ் நீங்கள் பண்ணினாலும் உங்களோட டேலண்ட் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரியான பிஸ்னஸ் வைக்கணும். அப்புறம் நீங்கள் ஒரு டார்கெட் என்னன்னு சொல்லி செட் பண்ணிவிட்டு அதை நோக்கி நீங்கள் வந்து உழைச்சிங்க அப்படின்னா நீங்கள் நல்லா செல்வந்தராகலாம்.